Rameswaram Ramanatha Swami திருக்கோவிலில் பிரதமர் Narendra Modi இன்று சுவாமி தரிசனம் மேற்கொள்ள உள்ள நிலையில் மாலை 6 மணி வரை பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதன், வேற என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு விவரங்கள்?
வணக்கம் வர்ணேஷ். அதாவது பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் வருகையை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்குள் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டு பாதுகாப்பு நலன் கருதி தற்போது தரிசன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராமேஸ்வரத்தில் இருந்து அயோத்திக்கு புண்ணிய தீர்த்தங்களை எடுத்து செல்வதற்காக பாரத பிரதமர் Narendra Modi இன்று பேக்கரும்பு அருகே உள்ள அமிர்த வித்யாலய பள்ளியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடில் இன்று ஹெலிகாப்டர் மூலம் வந்திறங்கி அங்கிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சரியாக 3:30 மணியளவில் வருகை தந்து அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி கோவிலுக்குள்ளே 22 புனித தீர்த்தங்களில் நீராடி சுவாமி தரிசனம் மேற்கொள்ள உள்ளார். பாரத பிரதமர் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் சுமார் 3500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பிரதமரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு தரிசன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சாலை மார்க்கமாக இன்று பகல் 12 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரை ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கனரக வாகனங்களும் உள்ளே வர அனுமதி இல்லை. மேலும் இதேபோல பிரதமர் ஜனவரி 21ஆம் தேதி நாளை தனுஷ்கோடி செல்ல உள்ள நிலையில் இன்று பகல் 12 மணி முதல் நாளை பகல் 12 மணி வரை தனுஷ்கோடி போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தீவு பகுதியில் ஜனவரி 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் ட்ரோன் கேமராக்களும் பறக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. மேலும் 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு தற்போது பாதுகாப்பு வளையத்திற்குள் ராமேஸ்வரம் தீவு கொண்டு வரப்பட்டுள்ளது. அர்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி மதன்.